Ayyanar Thunai சீரியலை பொறுத்தளவு இன்னும் எபிசோட்ல சோழனை வரவேற்கிறதுக்காக எங்க வீட்டுல லைட்டு செட்டு ரேடியோலாம் போட்டுக்கிட்டு சும்மா டான்ஸ் ஆடிக்கிட்டு அதக்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்க்குற நம்ம நடேசனோட தங்கச்சி, அதாவது சோழனோட அத்தைக்கு அங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவுமே ஆசையாட்டுக்கு தன்னோட பொண்ணையே அங்க போய் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இங்க வந்து கேட்டா வந்து என் அண்ணனுக்கு கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த பொண்ணுக்கு பயங்கரமா வருத்தம் ஆயிடுது. ஏன்னா அந்த பொண்ணு தான் சேரனை விரும்புது இல்லையா? ஆனா கல்யாணம் நடந்திருக்கிறது சோழனுக்கு இல்லையா? கொஞ்ச நேரம் வந்து பாத்தீங்கன்னா ஷாக் ஆகி நின்றுட்டு இருக்கிறப்ப அதுக்கப்புறம் Cheran வந்து கல்யாணம் நடந்திருக்கிறது வந்து எனக்கு இல்ல சோழனுக்கு அப்படின்னு சொன்ன உடனே தான் அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் சந்தோஷமே முகத்துல வருது. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்க நம்ம Nila வோட வீட்டை காமிக்கிறாங்க. அவங்க அப்பா என்ன செய்யறதுனே தெரியாம அப்படியே அமைதியா ரூம்ல போய் உக்காந்துருக்கிறாங்க. Nila வோட அம்மா ஒரு பக்கம் கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நடேசனை காமிக்கிறாங்க. Natesan குடிச்சுப்புட்டு தெரு ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா வம்பிழுத்துக்கிட்டே வராப்புல. அவங்க அண்ணன் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா திட்டி பேச ஆரம்பிக்கிறாப்புல. என் பையனுக்கு கல்யாணமே நடக்காதுன்னு சொல்லிட்டியா என் குடும்பத்துக்கு, இப்ப என் குடும்பத்துல கல்யாணம் நடந்துருச்சுடா, என் என்னோட குடும்பத்துக்கும் ஒரு மகாலட்சுமி வந்துட்டா, இப்ப எங்கடா உங்க முகத்தை எல்லாம் கொண்டு போய் வைக்க போறீங்க என் நொன்னன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா அவங்க அண்ணனை பிடிச்சி வம்பிழுத்துக்கிட்டு இருக்கிறாப்புல குடிச்சுப்புட்டு நம்ம Natesan. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்க ஆரத்தி எடுக்கிறதுக்காக எல்லாம் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப சோழனுக்கு சேரனுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி ஆரத்தி ரெடி பண்ணணும்னே தெரியல. நம்ம அத்தை பொண்ணு தான் வந்து பாத்தீங்கன்னா உதவுறாங்க. சோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பக்கம் Nila வோட அண்ணன் அடியாட்கள் எல்லாம் கூட்டிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வண்டியில போய்கிட்டு இருக்கிறாப்புல. நேரா வீட்லயே போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா சோழனை உயிரோடய விடக்கூடாது அப்படிங்கறதான் அவங்களோட பிளானு. ஆக மொத்தத்துல ஒரு தகராறு இருக்க போகுது அப்படிங்கிறது நல்ல தெல்ல தெளிவா தெரியுது. இங்க வந்து பாத்தீங்கன்னா சே சோழனும் நம்ம Nila வும் ஜீப்ல வந்து இறங்குறாங்க. வந்து இறங்கின உடனே ஆரத்தி எடுக்கிறதுக்காக ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம சோழனோட அத்தை வந்து பாத்தீங்கன்னா அத்தை பொண்ணு தானே ஆரத்தி எடுக்கிறதுக்காக போகுது. அவங்க அத்தை வந்து பாத்தீங்கன்னா தாம்பாளத்தை தட்டி விடுறாங்க. இதோட இன்னும் எபிசோடு முடிஞ்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு.